சூப்பரான அரிசி பருப்பு சாதம் நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பரிமா சாப்பாடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம சூடான அரிசி பருப்பு சாதம், மாங்காய் ஊறுகாய், சீவல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அப்பளம் பொரிக்கலை, சீவல் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ இங்கே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு சா அரிசி பருப்பு சாதத்துக்கு கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி எடுத்து போட்டு வதக்கலாம். கொஞ்சம் சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு கரண்டி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அரிசி பருப்பு எடுத்து போட்டு உப்பு போட்டு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் அரிசி பருப்பு எல்லாம் இப்போ கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு குக் கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு நல்லா மூடி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிடலாம். இப்போ வாங்க, நம்ம வீட்டில் அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாம். அரிசி பருப்பு சாதம், மாங்காய் ஊறுகாய், சீவல்.